Hi friends, welcome to Vicky Keerthi Vlogs. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தொதியூர் பக்கத்தில் ரெட்டியாப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் இருக்கும். இங்கே ஏன்டா வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மீன் பிடிக்கிற திருவிழா, எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம வாங்க, எப்படி அவங்க மீன் பிடிக்கான்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த வழி தான் சொன்னாங்க மீன் பிடிக்கிற இடம். போய் பார்ப்போம். ரொம்ப தூரம் காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. எப்பா மேடு பள்ளமாக இறங்கி போயிட்டு இருக்கோம். வந்துட்டோம், பக்கத்தில் வந்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க வலையை வச்சு. மீனெல்லாம் வலுவாக மாட்டுது. முன்னாடி ரொம்ப கும்பலாக இருந்துச்சு. பார்த்தீங்களா மீன் எப்படியெல்லாம் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? சரி சார். இல்லைங்க, மீன் பிடிக்கிறதுல செம்ம கும்பல். சே சே சேன்னு மீன் பிடிக்கிறாங்க. வெயில் வந்து மண்டையை பொளக்குது. இன்னும் அது வரைக்குமே பிடிக்கிறாங்க. அங்கே பாருங்க, அந்த இது வரைக்கும் பிடிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, இந்த சைடுலேருந்து அந்த மூளை வரைக்குமே பிடிக்கிறாங்க. அந்த ஏரியில் ஒரு திருவிழா மாதிரி நடக்கும் போலக்கு. பார்த்தீங்களா, அந்த மூளை வரைக்குமே அங்கே வரைக்குமே பிடிக்கிறாங்க, அந்த மூளை வரைக்குமே பிடிக்கிறாங்க. நம்மளால தண்ணிக்குள்ளே போக முடியல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஜே ஜேன்னு மீன் பிடிக்கிறாங்க. நாங்கள் லேட்டாக வந்துட்டோம், அதனால கும்பல் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், என் பின்னாடி எவ்வளோ பேர் ஜே ஜேன்னு பிடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், இது சுற்றுவார ஃபுல்லாகவே இது பெரிய ஏரி. இப்போ கொஞ்சம் தண்ணி வெயில் பிரச்சனை கம்மியாக இருக்குது. வெயில் பார்த்தீங்களா, என்னால் கண்ணே பார்க்க முடியல. மீன் பிடிக்கிறாங்க. நம்ம கொஞ்சம் தள்ளி போய் பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அங்கே கொஞ்சம் பேர் மீன் பிடிக்கிறாங்க, பார்ப்போம் எப்படி பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் பெருசு பெருசாக இல்லை, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது. ஏன்னா நேற்று நடந்துக்கும் போல இருக்குது திருவிழா மாதிரி. இன்றைக்கி மிச்சம்தான் அவங்க பிடிக்கிறாங்க. அதாவது வ வலையை வீ வலையை வீசினாவே மீன் வருது. நல்லா அவ்வளோ மீன் இருக்குது பார்த்தீங்களா. சும்மா கொஞ்சோண்டு தண்ணி நம்ம சேர்ந்ததுக்கு இவ்வளோ மீன் இருக்குது. இதே மழை பெஞ்சு நம்ம நல்லா தண்ணி சேமிச்சோம்னா நிறையா மீன் பிடிக்கலாம். இந்த ஊருக்காரங்க தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி தான் நான் நடக்க இப்போ நடந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இடம் தண்ணியாக இருக்குமா, இப்போ தண்ணி கம்மியாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த மீன் பிடிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி அது விசேஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என் பின்னாடி பார்த்தீங்களா எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா, ஆம் பொண்ணுங்க, பசங்க, பாட்டி, வயசான பாட்டி தான் பிடிக்கிறாங்க. அந்த பாட்டியை நடக்கவே முடியல, அவங்க கூட உள்ளே இறங்கி மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள். ஏ தலைவா, ஆ இங்கே நிறையா இருக்குது. ஆனால் நிறையா மீன். அப்பா எவ்வளோ மீன் இருக்குங்க. மீன் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, கணு தெரியுங்களா? அந்த இடம் ஃபுல்லாகவே மீனாகவே இருக்குது. தெரியுங்களா? மீன் துள்ளி துள்ளி ஆடுது. ஆனால் அந்த மீனை பிடிக்கவே முடியல. அண்ணன் ஏதாவது மீன் பிடிக்க பாப்பா பிடிச்சாரா? பிடிச்சிட்டாரா? ரெண்டு மீன் மாட்டிக்கிச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. நானே எதிர்பார்க்கல, திடீர்னு ரோட்டில் போகும்போது திடீர்னு தான் பார்த்தேன். அதனால் ஃபுல் வீடியோ எங்களால் எடுக்க முடியல, வெயிலில் ஒன்றும் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் ஃபுல் வீடியோ போதும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.